அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல்மாவட்டம் பழனியில் வருகின்ற ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று
தகவல் பெறும் உரிமைச் சட்டத்திற்கான பயிற்சி வகுப்பு நமது பழனியில் உள்ள ஸ்ரீ ராம லலிதா மகாலில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கும் இடத்திற்கு சென்றடைவதற்கான வழிகளை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோமாக. பழனி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நாம் இடதுபுறமாக வந்தால் வேல் ரவுண்டானத்தை வந்தடைவோம். அவ்வேல் ரவுண்டானத்திலிருந்து வலது பக்கமாக புது தாராபுரம் சாலை உள்ளது. அச்சாலையை தொடர்ந்து நேராக வந்தால் வலதுபுறத்தில் பழனி தலைமை தபால் அலுவலகத்தை வந்தடைவோம். அத்தபால் அலுவலகத்திற்கு அருகிலேயே நூறு மீட்டர் தூரத்தில் ஆர்சி சர்ச் உள்ளது. அந்த ஆர்சி சர்ச்சுக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள சாலையின் உள்ளே வந்தால் இருபது மீட்டர் தூரத்தில் இடதுபுறமாக உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சியை வந்தடைவோம். அந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிக்கு எதிர்ப்புறத்தில்தான் ஸ்ரீ ராம லலிதா மகால் உள்ளது. மேலும் இதற்குரிய வரைபடத்தையும் கொடுத்துள்ளோம். தாங்கள் அனைவரும் இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நம்ம திண்டுக்கல்மாவட்டம் பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜேயின் கீழே கலாய்வு செஞ்சிருந்தோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மனுதாரராக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவில் ஒரு மங்களக்குடி பகுதியை சேர்ந்த திரு ஜான் பிரிட்டோ, சகோதரர் ஜான் பிரிட்டோ அவர்கள் தான் பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கலாய்வு செய்கிறதுக்காக அனுமதி கேட்டிருந்தாங்க. அவர் கூட Common Man YouTube channel நிறுவனர் முருகேசன் மற்றும் நானும் சேர்ந்து கலாய்வு பண்ணுற மாதிரி திட்டமிடப்பட்டிருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத காரணங்களால் Common Man யூடியூப் சேனல் நிறுவனர் முருகேசன் அவர்களால் வர முடியல. அதனால் நானும் சகோதரர் ஜான் பிரிட்டம் அவர்களும் போய் கலாய்வு செஞ்சோம். கலாய்வு செஞ்சதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆவணங்கள் இருக்குது. நமக்கு எந்தெந்த ஆவணங்கள் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதை பார்த்துட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட ஆவணங்கள் மட்டும் நம்ம அவங்ககிட்ட கேட்டிருந்தோம். அதுபடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வருகை பதிவேடு, அந்த பழனி வட்டாட்சியரகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களும் காலையில் வந்தவொடனே ஃபஸ்ட்டு கையெழுத்து போடுற அந்த வருகை பதிவு வருகை பதிவேடை நம்ம கேட்டிருந்தோம். அந்த ஆவணங்களை கொடுத்தாங்க. அதுபோக அந்த பழனி வட்டாட்சியர் அலுவலக சுற்று வட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு அனுமதி, அதாவது ஒரு குறிப்பிட்ட மூணு வருஷத்துக்கு ஒரு முறை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லி கட்டிட அனுமதி வந்து ரெனியூவல் பண்ணுவாங்க. அந்த ஆவணங்களையும் கேட்டிருந்தோம். அந்த ஆவண ஆவணங்களும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில ஒப்படைவு, அதாவது ஆதி திராவிட நலத்திட்டத்தின் கீழே இலவச வீட்டு மனை வழங்குதல், அந்த திட்டத்தின் கீழ் வந்து நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க. அவங்கள எந்த முன்னிலை அடிப்படையில் அவங்களுக்கு இடங்கள் வழங்கப்படுகிறது, எந்தெந்த இடங்கள் வழங்கப்படுகிறத தகவல் கேட்டிருந்தோம். அது சார்ந்த ஆவணங்களை நமக்கு எடுத்து காட்டினாங்க. அதை பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ அரசு புறம்போக்கு இடங்களில் நிறைய பேர் வசிச்சுருப்பாங்க. அவங்க வந்து நீண்ட வருடங்களாக அந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு வந்து வேறு எங்கேயும் இடம் கிடையாது, எங்கள் பேரில் வேறு சொத்துக்களும் கிடையாது, அதனால் எங்களுக்கு வந்து இந்த இடத்தையே எங்கள் பேரில் பட்டா போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து நத்தம் அந்த மாதிரி இடங்களை வந்து அனுபவ ரீதியாக வந்து அவங்களுக்கு பெயர் மாற்றம் கொடுப்பாங்க. அது சார்ந்த ஆவணங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் பட்டா வழங்கியிருக்கீங்க அந்த ஆவணங்களை நம்ம கேட்டிருந்தோம். அந்த ஆவணங்களை நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பட்டா மாறுதல் சார்ந்த இதுவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இன்றைய கலாய்வு செய்யக்கூடிய தேதி வரை எத்தனை பட்டா மாறுதல் வேண்டி எத்தனை விண்ணப்பங்கள் வரப்பட்டது அப்படின்ற தகவலை கேட்டிருந்தோம். அது சார்ந்த மொத்த ஆவணங்களை நமக்கு கொடுத்தாங்க. அந்த ஒரு பதிவேடையை கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நமக்கு எந்தெந்த ஆவணங்கள் வந்து நமக்கு மொத்த ஆவணங்களும், அதாவது மனுதாரர் வந்து கொடுத்த மனு எனக்கு பட்டா மாறுதல் செஞ்சு கொடுங்க, அது கூட இணைக்கப்பட்ட ஆதார் கார்டு நகல் ப்ளஸ் அந்த பத்திரப்பதிவு செய்யப்பட்ட நகல், இல்லை வேறு ஏதாச்சும் மூலமாக நம்ம பத்திரப்பதிவு பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்கன்னா அது என்னென்ன மூல ஆவணங்கள் நம்ம இணைச்சிருக்காங்களா அந்த ஆவணங்களை நம்ம கேட்டிருந்தோம். அது வந்து என்னென்ன வேணும்னு சொல்லி எழுதி கொடுங்க. இன்றைக்கி வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரோட மாஸ் கண்டக்ட் மீட்டிங் நடந்ததால் இன்றைக்கி என்ன நிறைய பேர் இங்கே போயிட்டதால் ஆவணங்களை எடுத்து கொடுக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து என்னென்ன ஆவணங்கள் வேணுன்றதை நம்ம நோட் பண்ணி கொடுத்துருந்தோம். கட்டிட அனுமதியில் ஒரு மூன்று கட்டிட அனுமதி ஆன வரிசை எண் அந்த இதையும், அதுபோக க நில ஒப்படைவு பண்ணதில் ஒரு ரெண்டு ஆவணங்களும், அதுபோக பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பம் பெறப்பட்ட ஒரு பதினஞ்சு விண்ணப்பங்கள் வந்து நம்ம சுழற்சி முறையில் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கான ஆவணங்களை நமக்கு வந்து ஜெராக்ஸ் போட்டு மொத்தமாக அனுப்புறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கலாய்வில் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட அனைத்து ஆவணங்களையும் பொது தகவல் அலுவலர் மற்றும் அங்கு பணியாற்றக்கூடிய அனைத்து அலுவலர்களுமே முகசுளிப்பு இல்லாமல் என்னென்ன அவங்களுக்கு டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லுங்க சார், நாங்கள் தரோன்னு சொல்லி அவங்க நம்ம கேட்ட எல்லா டாக்குமெண்ட்டையும் அவங்க வந்து உடனே எடுத்து கொடுத்தாங்க, காலதாமதம் இல்லாமல். அதுவும் இல்லாமல் அவங்க நல்ல முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஆவணங்கள் பார்க்கும்போது இதை பார்க்காதீங்க, இதை ஏன் பார்க்குறீங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லாமல் அவங்களுக்கு என்ன வேணுமோ பாருங்கள், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் ஒரு சில சந்தேகங்களை அவங்ககிட்ட கேட்டிருந்தோம். அவங்களும் அந்த சந்தேகங்களை வந்து நிவர்த்தி பண்ணியிருந்தாங்க. பழனி வட்டாட்சியர் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர் மற்றும் மற்ற அதிகாரிகள் அனைவருக்கும் கலாய்வு செய்வதற்கு ஒத்துழைப்பு அளித்ததால் அவங்களுக்கும் நம்ம பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். விரைவில் அந்த ஆவணங்கள் நமக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஆவணங்கள் மூலமாக நம்ம அதை ஆய்வு செஞ்சு அதில் ஏதாச்சும் இருக்குதா, நமக்கு வந்து கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஆவணங்கள் சிக்குதான்றதை நம்ம அதன் அடிப்படையில் பார்ப்போம். அதுபோக வேறு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் என்ன சார் பிரச்சனை, எதுக்காக நீங்கள் கலாய்வு வந்திருக்கீங்க அந்த மாதிரிலாம் தகவல்லாம் கேட்டிருந்தாங்க நம்மக்கிட்ட. அது நம்ம சொல்லியிருந்த நிறைய பேர் பட்டா அப்ளை பண்ணி டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க, வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணி சரியாக நேரத்துக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தோம். அது நேரடியாக மனுதாரரே ரெண்டு மூணு இது கேட்டிருந்தாங்க. அந்த இதையும் அவங்ககிட்ட நம்ம வச்சோம். சரி, அதே நம்ம விரைவில் அவங்க பண்ணித்தரதா வந்து நமக்கு கூறியிருக்காங்க. இந்த சம்மந்தமே இல்லாமல் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க சம்மந்தமே இல்லாமல் போய் நம்ம ஒரு எங்கேயோ இருக்கக்கூடிய பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை கலாய்வு செய்யணுமோ அந்த பகுதியிலேருந்து நிறைய கோரிக்கைகள் நமக்கு வர ஆரம்பிச்சுது. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு சரியாக பதில் தரதில்லை, பட்டா மாதல விண்ணப்பம் செஞ்சால் ரொம்ப இழுத்தடிக்கிறாங்க, வேறு ஏதாவது சான்றிதழ், இறப்பு சான்றிதழோ வாரிசு சான்றிதழோ அவங்க தொடர்பு கொடுக்கும்போது ரொம்ப இழுத்தடிக்கிறாங்கன்ற தகவல் நமக்கு வந்துச்சு. அதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப வேண்டுகோள் விட்டதால் அதற்காக நம்ம வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அது அது மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த பகுதி பழனி பகுதியை சேர்ந்த இரண்டு நண்பர்கள் திரு நரேஷ் மற்றும் சித்திரை செல்வம் ஆகிய ரெண்டு பேரும் வந்து நமக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம நம்மளை கைட் பண்ணியிருந்தாங்க. அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, அலுவலகம் முடிச்சுட்டு எங்கே போகிறதா இருந்தாலும். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு பத்திரிக்கை, அவங்களுக்கு தெரிஞ்ச பத்திரிக்கை நண்பர்கள்லாம் வர வச்சு ஒரு அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, அலுவலகம் முடிச்சுட்டு எங்கே போகிறதா இருந்தாலும். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு பத்திரிக்கை, அவங்களுக்கு தெரிஞ்ச பத்திரிக்கை நண்பர்கள்லாம் வர வச்சு ஒரு வீடியோ கிளிப்பும் போட்டிருந்தாங்க. அது அது நம்ம வீடியோவில் நம்ம இணைச்சிருக்கோம். அது அது வந்து நம்ம எம் நாடு என்ற செய்தி சேனல்லேயே வந்திருக்கு. அதுபோக நிறைய பத்திரிகைகள்லேயே நம்ம அந்த தகவலை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் இந்த தருணத்தில் நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது எதுக்காக பண்ணோம்னா, பெரும்பாலும் நம்ம வந்து அந்த எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கோமோ அவங்க வந்து அந்த மாவட்டத்தில் தான் கலாய்வு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் அதையும் தாண்டி நம்ம எந்த ஊராக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் போய் கலாய்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு இதை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் நேரடியாக போய் இங்கே கலாய்வு செஞ்சோம். இந்த கலாய்வு போது வெளியில் பத்திரிகை நிருபர்களுக்கு கொடுத்த பேட்டி எல்லாமே இந்த வீடியோ நம்ம இணைச்சிருக்கோம். விரைவில் வந்து பழனியில் வந்து ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான பயிற்சி வகுப்பு நடத்த போகிறாங்க. அதை நடத்துகிறது பார்த்தீங்கன்னா திரு ஹக்கீம், மதுரையை சேர்ந்த திரு ஹக்கீம் அவர்கள் ஆர்டிஐ பயிற்றுனர், அவர் தான் இந்த வகுப்பை வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து நானும் கலந்துக்கிறேன். நம்ம கூட கலாய்வு சேர்ந்த ஜான் பிரிட்டோ அவரும் கலந்துக்கிறாரு. அதுபோக நம்ம Common Man யூடியூப் சேனல் நிறுவனர் முருகேசன் அவர்களும் கலந்துக்கிறாங்க. அதுபோக இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து எதிர்பார்க்குறோம். திரு காசிமாயின் சென்னையிலேருந்து அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு உங்கள் சந்தேகங்களையும் அல்லது உங்கள் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வகுப்பாக கண்டிப்பாக இது அமையும். நன்றி.
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். என் பேர் காளிதாஸ், இவர் பேர் ஜான் பிரிட்டோ. பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை வந்து தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜேயின் கீழ் சாமானிய மக்கள் யார் வேணாலும் ஒரு அரசு அலுவலகத்தை வந்து நேரடியாக அரசு ஆவணங்களை வந்து ஒரு அதிகாரி மாதிரி நம்மளும் போய் உட்காந்து அவங்களுக்கு சமமாக உட்காந்து நம்ம ஆவணங்களை சரிபார்க்க முடியும். ஆனால் பப்ளிக் எல்லாருமே இந்த மாதிரி பார்க்க முடியும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் இல்லாமல் பழனி வட்டாட்சியர் அலுவலகம் அதை சார்ந்த சகோதரர்கள் நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டு ஆர்டிஐ மூலமாக பல மனுக்கள் செய்யும்போது காலதாமதமும் சரியான பதிலும் இந்த பழனி வட்டாட்சியர் அலுவலகத்துலேருந்து கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கலாய்வு அப்ளை பண்ணி அனுமதி வாங்கி நாங்கள் வந்திருந்தோம். அதுபடி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு மூணு மணி நேரம் கலாய்வு பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆவணங்கள் வந்து என்னென்ன ஆவணங்கள் மொத்தமாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் பயன்படுத்துவாங்களோ, பட்டா மாறுதல், அவருடைய வறுமை வருகை பதிவேடு, கட்டிட அனுமதி, இது போன்ற பல ஆவணங்கள் கலாய்வு செய்தோம். இதில் வந்து குறிப்பிட்ட ஆவணங்களோட நகல்கள் வந்து மொத்த மூல ஆவணங்கள் எல்லாமே நகல் கேட்டிருக்கோம், அதை எழுதி கொடுத்துருக்கோம். தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், அதாவது பொது தகவல் அலுவலர் வந்து அந்த ஆவணங்களை எங்களுக்கு ஜெராக்ஸ் எடுத்து தரதாக சொல்லியிருக்காங்க. எதுக்காக நாங்கள் இந்த கலாய்வு வந்தோம்னா, பல பேருக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக அரசு அலுவலகத்துக்குள்ளே சாதாரண மக்கள் வந்து அரசு அலுவலகத்துக்குள்ளே போகிறதுக்கு பயப்படுற இந்த சூழ்நிலையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி யார் வேணாலும் அரசு அலுவலகத்தில் போய் அவங்களோட ஆவணங்கள் எல்லாத்தையுமே ப கலாய்வு செய்யலாம், பார்க்கலாம். அவங்களுடைய அவங்க சொன்ன பல மனுக்கள் வந்து எந்த நிலையில் இருக்குது, அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கா இல்லையா, அவங்க இது வந்து அப்படியே கிடப்பில் இருக்குதா அப்படின்றத தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தாராளமாக அவங்களே போய் பார்க்கலாம் என்ன நிலையில் இருக்குன்றதை. இது வந்து மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையை உருவாக்குன்றதுக்காக நாங்கள் கலாய்வுக்கு வந்திருந்தோம். வர ஜனவரி ஏழாம் தேதி இதே பழனியில் பெரிய ஒரு பிரமாண்ட வகுப்பு ஒன்று, தகவல் அறியும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு ஒன்று நாங்கள் ச நடத்த போகிறோம். அது பற்றின தகவல் வந்து விரைவில் நாங்கள் வெளியிடுவோம். பொதுமக்கள் அனைவரும் அதில் கலந்துக்கிட்டு அவங்களோட தேவையையும் அறிவையும் வளர்த்துக்கலாம். நன்றி. நாங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை கலாய்வு பண்ணும்போது வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் என்னென்ன ஆவணங்கள் கேட்டோமோ எல்லா ஆவணங்களுமே எங்களுக்கு மறுக்காமல் எல்லா ஆவணங்களுமே வெளிப்படையாக எங்களுக்கு எடுத்துக்காட்டினாங்க.
அத்தனையும் மறுக்காமல் கொடுத்தாங்க.
அவங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
நன்றி சொல்லிக்கிறோம். இந்த நேரத்தில் வட்டாட்சியர் அவர்களுக்கும் வட்டாட்சியர் தலைமையிடத்தில் துணை வட்டாட்சியர் அவர்களுக்கும் அந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி நன்றி தெரிவிக்கிறோம்.
எதையும் மறுக்காமல் அத்தனை அவங்களையும் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
நன்றி.
நன்றி.